ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் வளர்க்க வேண்டிய மரங்களை பற்றியும் வீட்டுக்கு முன்னால் வளர்க்க வேண்டிய செடிகளை பற்றியும் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி this video sponsored by Generic View. Generic வியூவில் வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்லாம் வாங்கிக்கோங்க. ப்ராடக்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ரிவ்யூ பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய தண்ணி வேஸ்ட் ஆகுது இல்லையா? குளிக்கிற தண்ணி, பா பாத்திரம் கழுவுற தண்ணி, இந்த இடத்துலலாம் தென்னை மரங்களையும் வாழை மரங்களையும் நட்டு வளர்க்கலாம். வீட்டுக்கு முன்னாடி வேப்ப மரத்தையும் புங்க மரத்தையும் வளர்க்கலாம். வேப்ப மரத்துலேருந்து புங்க மரத்துலேருந்து நல்ல தூய்மையான காற்று நமக்கு கிடைக்கும். ஒரு பப்பாளி மரத்தையும் வளர்க்கலாம். இதுலேருந்து கிடைக்கிற பழங்கள் நம்ம கண்களுக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது. ஒரு முருங்கை மரம் வளர்த்தா அதுலேருந்து கிடைக்கிற கீரைகள், காய்கள், பூக்கள் எல்லாமே நமக்கு ந உதவும். எலுமிச்சை மரம், நெல்லிக்காய் மரம், கருவேப்பிலை செடி, இது எல்லாமே கூட வளர்க்கலாம். ஒரு துளசி செடியை வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்க்கலாம். அதுலேருந்து க வரும் சுத்தமான காற்று நம்ம உடம்புக்கு நல்லா ஆரோக்கியத்தை தரும். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சாலும் அதுலேருந்து கஷாயம் வச்சு தரலாம். ஒரு ஓமவல்லி செடியும் வளர்க்கலாம். இந்த ஓமவல்லி செடியை தினமும் குழந்தைங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துட்டு வந்தால் வயிற்றுல கீரி பூச்சி வராது. குழந்தைங்க நல்லா நல்லா சாப்பாடு சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ஒரு செம்பருத்தி செடியை வளர்த்தோன்னா வீட்டுக்கு வீட்டில் வீட்டுக்கு மேலே படுற கண் திருஷ்டிலாம் குறையும். அது டெய்லியும் ஒன்று ஒன்று சாப்பிட்டா இதயத்துக்கு நல்லது, ரத்த ஓட்டம் அதிகம் வரைக்கும். வீட்டுக்கு முன்னாடி மருதாணி செடியை வளர்த்தோன்னாக்கா அது லட்சுமி கடாட்சம் நிறைந்த மரம். அதனால் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகமாக இருக்கும். அந்த மருதாணியை பறித்து நம்ம கையில் வச்சுக்கிட்டா நம்மளுடைய சூடு குறையும், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது போல் வேறு ஒரு தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.